வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கைரேகை ஜோதிடம். இதில் வலது கை இடது கை ரெண்டு கையிலுமே உங்களுக்கு வந்து எக்ஸ் குறி அமைப்பு இருந்ததுன்னா யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. அதுலேயே முக்கியமாக டாமினேட் பண்ணக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்புல ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையிலும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ப்ளஸ் வந்து இந்த எக்ஸ் குறி அமைப்பு உங்களுக்கு ரெண்டு கையிலையுமே இருந்ததுன்னா கூடுதல் பலம் சேர்க்கும். அப்போ வந்து 9 நவகிரகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, செவ்வாய்மேடு, சந்திரமேடு, சுக்கிரமேடு, ராகுமேடு, கேதுமேடு. இந்த மேடுகளில் எக்ஸ் குறி அமைப்பு இருந்தால் என்ன பலன்கள் உங்களுக்கு தரும்ன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் நீங்கள் முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு 2 எக்ஸ் குறி அமைப்பு இருக்கலாம். அதுக்கு மேற்பட்டு இருந்ததுன்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பொசிஷன் பார்க்கும்போது இந்த ஹார்ட் லைன், ஹெட் லைன், இது இடைப்பட்ட அமைப்பில் இந்த ராகு மேடுக்கு மேலே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த எக்ஸ் குறி அமைப்பு. இந்த பொசிஷனில் எக்ஸ் குறி அமைப்பு இருந்துட்டாலே நல்ல ஒரு சொசைட்டியில் நேம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய அமைப்பு, வசதி வாய்ப்புகள் பிறக்கக்கூடிய அமைப்புலேருந்து நீங்கள் வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய நிலை. அதே நிலையில் இந்த எக்ஸ் குறி அமைப்பு எந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்குது, எந்த அளவுக்கு லைட்டாக இருக்குது, இதை பொறுத்து நம்மளோட ஏஜ் ஃபேக்ட் சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம கம்பேர் பண்ணணும். அப்போ வந்து அழுத்தமான குறியீடுகளாக இருந்ததுன்னா அவங்க வந்து சிறு வயதுலேருந்தே அவங்க பிறக்கும் போதுலேருந்தே நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க. அதேமாரி அந்த எக்ஸ் குறி அமைப்பு உள்ள ரேகைகள் ரொம்ப லைட்டாக இருந்ததுன்னா அது ஏஜ் மெஷர்மெண்ட்டை பொறுத்து 40 ஏஜ்லேயோ 50 ஏஜ்லேயோ அது வந்து மாறுபடும். நம்ம வசதி வாய்ப்புகள் சொல்லக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு வெல்த்தியான லைஃப் வாழக்கூடிய அமைப்பு. அந்த எக்ஸ் குறி அமைப்பை நம்ம விதி ரேகை டச் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுக்கு மேன்மை பெறும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து 9 நவகிரகங்களை குருமேட்டில் உங்களுக்கு எக்ஸ் குறி அமைப்பு இருக்குது, ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த குருமேட்டில் எக்ஸ் குறி அமைப்பு இருந்துட்டாலே மணி ஈர்க்கக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு, தலைமை தாங்கக்கூடிய குணமுடைய மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குருமார்கள், சித்தர்கள் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் வழிபடக்கூடிய அமைப்பில் வளர்ச்சிகள் பெறும். நெக்ஸ்ட்டு இந்த சனிமேடு சொல்லக்கூடிய அமைப்பில் எக்ஸ் குறி அமைப்பிற்கு சிறப்பாக கேட்டிங்கன்னா இதில் 2 காம்பினேஷனாக நம்ம எடுக்கலாம். அந்த சனிமேட்டில் எக்ஸ் குறி அமைப்பு இருந்து குருமேட்லையும் எக்ஸ் குறி அமைப்பு இருந்து இந்த 2 மேடுகளை எக்ஸ் குறி அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகள் பெறும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் மேக்ஸிமம் சனிமேட்டில் எக்ஸ் குறி அமைப்பு இருக்குது, அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா காம்பினேஷனாக இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸ் குறி அமைப்பு இருந்துட்டாலே நம்மளுக்கு யோகம் சொல்ல முடியாது. அது வந்து இந்த விதி ரேகையை கம்பேர் பண்ணும், தன ரேகையும் கம்பேர் பண்ணும். அந்த தன ரேகை விதி ரேகை ஆரோக்கியமாக இருந்ததுன்னா சனி மேட்டில் எக்ஸ் குறி அமைப்பு இருந்ததுன்னா நல்ல ஒரு வலுவான ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து தொழில் மூலிமா வளர்ச்சிகள் பெறக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய நிலை. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சூரிய மேட்டில் எக்ஸ்கிரி அமைப்புனா கவர்மெண்ட் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொலிட்டிக்கல் நட்பு வட்டாரங்கள், கவர்மெண்ட் ஜாபில் நீங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பு, அதில் உயர் போஸ்டிங்கில் நீங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி நிர்வாகத் திறமை உடைய மனிதர் சொல்லக்கூடியவங்க. அப்போ அந்த சூரிய மேடு சொல்லக்கூடியது தந்தையை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ தந்தைக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுனால தந்தைக்கு யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பு, வளர்ச்சிகள் அதிகமாக பெறும் சொல்லக்கூடிய நிலை. இது தவிர்த்து புதன் மேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு இருந்ததுன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள், அடிப்படை கல்வியும் சரி உயர்கல்வியும் சரி நல்ல ஒரு ஆரோக்கியமாக படிப்பாங்க. அதே நிலையில் சொல்லக்கூடிய சொல் நல்ல ஒரு சரளமாக பேசக்கூடிய மனிதர், நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு உடைய மனிதர், இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் புதனோட மேட்டில் உங்களுக்கு வந்து எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது சிறப்பு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த செவ்வாய் மேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது சிறப்பானு கேட்டிங்கன்னா அந்த கீழ் செவ்வாய் மேடு மேல் செவ்வாய் மேடு கம்பேர் பண்ணணும். இந்த ரெண்டு மேடுகளையுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது. மேல் செவ்வாய் மேட்டில் இருக்கிறது யோகம், கீழ் செவ்வாய் மேட்டில் இருக்கிறது யோகம் கிடையாது. அப்போ வந்து கீழ் செவ்வாய் மேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது இந்த டாக்குமெண்ட்ரி இஷ்யூஸ் வரும், லேண்டு ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள், வீடு கொடுப்பனை அமையிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதேமாதிரி மேல் செவ்வாய் மேட்டில் எக்ஸ்கிரி அமைப்புனா வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, யோகமாக செயல்படக்கூடிய நிலை, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் கொண்டு போகும். சகோதரத்துவம் சொல்லக்கூடிய அமைப்புலாம் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பில் கொண்டு வரும். அப்போ ரத்த உறவு முறைகள் சொல்லக்கூடியவங்க அந்யோன்யமாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த சந்திரமேட்டில் உங்களுக்கு எக்ஸ்கிரி அமைப்புனா நல்ல ஒரு சுவையான உணவு நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். கடைசி காலம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து உணவு தட்டுப்பாடுகள் ஏற்படாது. அதே நிலையில் வெளிநாடு வெளிமாநிலம் பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். கடல் தாண்டி பயணிக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் வந்து தாய் வழி உறவு முறைகள் இவங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக பழகக்கூடிய மனிதர்கள்ன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வரும். தாய் ஸ்தானம் வலுப்பெறுது, தாய்க்கு ஆயுள் தீர்க்கம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த சந்திரமேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது, ரொம்பவே சிறப்பான விஷயங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சுக்கிரமேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு சிறப்பாக கேட்டால் ஆண்களாக இருந்தால் பெண்கள் தொடர்பு ஏற்படும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் தொடர்பு ஏற்படும், இல்லற சுகங்கள் அதிகமாக கிடைக்கும். ஆண்களுக்கு பெண்களால் லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்பு, பெண்களுக்கு ஆண்களால் லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்பு. கணவர் சார்ந்த விஷயங்களை பெண்களுக்கு யோகமாக இருக்கும். அதே மாதிரி மனைவி சார்ந்த விஷயங்களை ஆண்களோட கைரேகைகள் இருந்தால் நல்ல ஒரு யோகம், ஒரு திருப்தியான ஒரு திருமண வாழ்க்கை அமையதுக்குண அமைப்பும் இல்லற சுகமும் திருப்தியாக கிடைக்கக்கூடிய நிலை என்ற மாதிரி கொண்டு வரும். அப்போது வசதி வாய்ப்புகளை குறிக்கக்கூடியதும் சுக்கிரமேடு. அப்போ வந்து வீடு மண் வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நிலை என்ற மாதிரி இந்த சுக்கிரமேட்டில் பயணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ராகு மேடு சொல்லக்கூடிய எக்ஸ்பிரியாம்ப் இருக்குது, சிறப்பு கிடையாது, அந்த மேட்டில் இருக்கக்கூடாது, அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அது வந்து நல்ல ஒரு சைன் கிடையாது. நெக்ஸ்ட்டு கேது மேட்டில் இருந்தால் ஆன்மீக சார்ந்த விஷயங்களை பயணிக்கக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். பற்றற்ற நிலையில் பயணிக்கக்கூடிய நிலைன்ற மாதிரி ஏற்படும். இது ராகு கேது ரெண்டுத்துக்குமே பார்க்கும்போது ஒரு நியூட்ரலான பலன்கள் சொல்லக்கூடிய தான் இருக்குது. மற்ற மேடுகள் இருக்கக்கூடியதெல்லாம் இப்போ சொல்லக்கூடிய மெத்தடில் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனாலும் இதுக்கு விதிவிலக்கு இருக்குது. கைரேகைகளை படி பார்க்கும்போது இந்த ஒரு 2 மேடுக்கு மேலே நீங்கள் X குறி இருந்ததுன்னா அது அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் தராது. 2 இடங்களில் மட்டுமே இப்போ சொல்லக்கூடிய இடத்துல X குறி இருந்ததுன்னா யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அது வலது கையிலையும் இடது கையிலையும் 2 கைரேகையிலையும் இருந்ததுன்னா ரொம்பவே யோகம், வளர்ச்சிகளை நோக்கி மட்டுமே பயணிப்பீங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.